ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. Avadhuta Gita 6ஆம் அத்தியாயம் ஸ்லோகம் 10. பல வகையான உலகங்களையும் மற்றும் எண்ணற்ற தெய்வங்களையும் பிரம்மத்திற்கு அருகில் கற்பனை உருவமாக பார்க்க வேண்டும். அனைத்தையும் உள்ளடக்கிய ஒரே ஒரு முழுமைத்தன்மை மட்டும்தான் உள்ளது என்றால் தகுதி உடைமை அல்லது தகுதி இல்லாமை ஆகியவை இருக்குமா? பல வகையான உலகங்கள் மற்றும் கடவுள்கள் பிரம்மத்தின் கற்பனையான வெளிப்பாடுகள். அவை நிஜமாகவே இருப்பதற்கான எந்த பிரமாணமும் இல்லை. மேலும் அப்படி இருந்தாலும் அவற்றின் இருப்பு பிரம்மத்தில் இருந்துதான் உண்டானது. நாம் இந்த உலகங்களின் கற்பனை இருப்பை கொண்டு பிரம்மத்தை அடைந்து விட முடியாது. மந்திரங்களை உச்சாடனம் செய்வதால் நம்மால் பிரம்மத்தை அடைந்து விட முடியும் என்றால் அப்படி எந்த ஒரு வழியும் தென்படவில்லை. படைப்புகளை கொண்டு மதிப்பிட்டு தீர்மானிப்பதுதான் நாம் செய்யும் முதலும் ஒரே ஒரு தவறும் ஆகும். ஒரு குறிப்பிட்ட ஒரு வஸ்து இப்படித்தான் உள்ளது என்கிற தீர்மானத்திற்கு வந்தவுடன் நாம் அந்த தீர்மானத்தினுள் அகப்பட்டுக் கொள்கிறோம். இருப்பினும் பிரம்மத்தை எந்த சிறையிலும் அடைக்க முடியாது. அதற்கு எந்த விதமான தீங்கும் ஏற்படாது. நாம் எந்த விதமான எண்ணங்களையும் இதுதான் உண்மை என்று முழுமையாக நம்பிவிடக் கூடாது. ஏதாவது ஒன்று உண்மை என்றால் அதன் பலன்கள் நமக்கு தென்படும். மனம் என்கிற ஒன்றே இல்லாத ஒரு அவதூதருக்கு எந்த விதமான மதிப்பீடோ தீர்மானமோ இருக்காது. ஆனாலும் அவர்கள் இந்த உலகத்தில் தான் செயல்படுகிறார்கள். அவர்கள் பிரம்மத்தின் இசைவுக்கு ஏற்ப அவ்வாறே அசைந்து கொண்டு இருக்கிறார்கள். 6ஆம் அத்தியாயம் ஸ்லோகம் 11. பிரம்மத்திற்கு இறப்பு உண்டு என்று கூற முடியாது, அழிவே இல்லை என்றும் கூற முடியாது, அது செயல்பாடுகளுடன் உள்ளது என்றும் கூற முடியாது, செயல்கள் அற்றது ஒன்றும் கூற முடியாது. அனைத்தையும் உள்ளடக்கிய ஒரே ஒரு முழுமைத்தன்மை மட்டும்தான் உள்ளது என்றால் நாம் வருவது மற்றும் போவதை பற்றி எப்படி பேசுவது? பிரம்மத்தில் பிறப்பும் இல்லை, இறப்பும் இல்லை. பிரம்மம் ஆதியில் இருந்து இருக்கும் இருப்பு, அதுதான் அனைத்திற்கும் உயிர் அளிக்கிறது. நாம் நம்மை ஸ்தூல உடலுடன் தொடர்பு படுத்திக் கொள்வதால் இந்த ஸ்தூல உடலின் இயக்கம் நின்றவுடன் வாழ்க்கை முடிந்து விட்டது என்று கற்பனை செய்து கொள்கிறோம். நம் பெற்றோர்களின் இணைப்புதான் நம் உடலின் உருவாக்கத்திற்கு காரணம் என்று நினைத்துக் கொள்கிறோம். ஆனால் உண்மை என்னவென்றால் உடலுடன் கூடிய இருப்பிற்கான காரணம் நாம் துவைத உருவக அனுபவங்களின் அபிப்பிராயங்கள் முழுவதுமாக நிர்மூலமாகும் வரை மீண்டும் மீண்டும் உடலுடன் கூடிய உருவம் எடுப்போம். ஸ்தூல நிலையில் இறப்பு என்பது இல்லை என்றாலும் ஸ்தூல உருவத்தின் அழிவு உண்டு.
சூட்சம நிலையில் பிறப்பு அல்லது இறப்பு என்பது கிடையாது. ஏனென்றால் உயிருடன் உள்ளது அல்லது உயிரற்றது என்று நிலை நிறுத்துவதற்கு இங்கு எந்த வஸ்துவும் இல்லை. பிறப்பு மற்றும் இறப்பு என்பது வெறும் அனுமானம்தான். பிரம்மமே அனைத்தும் ஆகும். ஆறாம் அத்தியாயம் ஸ்லோகம் 12. பிரம்மத்தில் தூய்மையான சைத்தன்யத்திற்கும் அதன் வெளிப்பாடு தோற்றங்களுக்கும் இடையே எந்த வித்தியாசமும் கிடையாது. மேலும் காரணம் மற்றும் விளைவு போன்றவை இல்லை. அனைத்தையும் உள்ளடக்கிய ஒரே ஒரு முழுமைத்தன்மை மட்டும்தான் உள்ளது என்றால் எப்படி சுய இருப்பு அல்லது இல்லாமை பற்றி பேசுவது? கருத்துக்களால் ஆன மனது இல்லை என்றால் தூய்மையான சைதன்யத்திற்கும் அதன் வெளிப்பாடுகளுக்கும் இடையே வித்தியாசம் ஏற்படுமா? கருத்துக்களால் ஆன மனது இல்லாமல் பாகுபாடு என்பது உண்டாகுமா? பிரம்மத்தின் குணத்தை உணர்ந்து கொள்வதற்கு கருத்துக்களால் ஆன மனது சரியான வழி அல்ல. பிரம்மத்தின் ஒரு குறிப்பிட்ட பரிமாணத்தில் இயங்குவதற்கு மட்டும்தான் கருத்துக்களால் ஆன மனது சரி. கருத்துக்களே இல்லாத ஒன்றை வெல்வதற்கு எப்படி கருத்துக்களை கருவியாக வழியாக எடுத்துக்கொள்வது? கருத்து நிறைந்த மனது பாகுபாடுகளுக்கு வழிவகுக்கிறது. மேலும் அது பாகுபாடுகளில் தான் சரியாக வேலை செய்கிறது. இதே நம்முடைய ஞானம் நிறைந்த மனது இந்த பாகுபாடுகளை உணர்ந்து கொள்ளவில்லை என்றால் பிரம்மத்தின் இந்த குறிப்பிட்ட பரிமாணத்தில் நம்மால் இயங்க முடியாது. இருப்பினும் நாம் பிரம்மத்தை கருத்துக்கள், நடைமுறை வழிகள் மற்றும் செயல்முறை கருவிகள் மூலம் உணர்ந்து கொள்ள நினைப்பதுதான் பிரச்சனையாகி விடுகிறது. எப்போது நம் துவைத எண்ணங்களை தூரமாக தள்ளி வைக்கிறோமோ அப்போதுதான் பிரம்மத்தின் உண்மையான குணம் இயல்பாகவே வெளிப்படும். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.